அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, முன்னோர்களுடைய சாபம், அதாவது பிரேத சாபம் எப்படி இருப்பா, இருக்குதா இல்லையா என்பதை ஒரு ஜாதகத்தில் எப்படி பார்க்கலாம் என்பதை சொல்ல போகிற கருத்தில் கொள்ளுங்க. உயிர் இல்லாத ஒரு மனிதர் இறந்து போன ஒருவர் சாபம் கொடுப்பாரா என்று, அதனால் என்ன நடந்துவிட போகிறது என்று பலரும் பலவிதமாக கேட்கின்றனர். இவற்றை மேலோட்ட மேலோட்டமாக பார்த்தால் பாதிப்பு இல்லாத போல்தான் தோன்றும். ஆனால் உண்மையில் இதன் பாதிப்பு மிக பெரிது. இத்தோஷத்தின் பாதிப்பு வெளியில் தெரியாதபடி மெல்ல அந்த ஜாதகரை கொல்லும் விஷமாக மாறிடும். கருத்தில் கொள்ளுங்க. பிரேத தோஷம் எப்படி ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இறந்த ஒருவருக்கு சரியானபடி ஈம காரியங்கள் செய்யாத போது அந்த ஜாதகருக்கு பிரேத தோஷம் ஏற்படும். இல்லை ஒருவர் இறப்பதற்கு ஜாதகர் முழு காரணமாக இருந்தாலும் இரத்த சம்பந்தத்தில் மரணம் அடைந்தவரின் ஆத்மா சாந்தி அடையாத போது பிரேத சாபம் ஏற்படுகிறது. இதனால் ஜாதகர் கண்ணுக்கு தெரியாத பல சக்திகளில் இன்னல்களுக்கு ஆளாகிறார். இதன் பலனாக ஜாதகரிடம் சொந்த பந்தங்கள் நெருங்கி பழக முடியாது. சொந்தக்காரர்கள் முகத்துக்கு முன் ஒரு மாதிரியாகவும் முகத்துக்கு பின் ஒரு மாதிரியாகவும் பேசுவார்கள். இந்த ஜாதகருக்கு நிம்மதி இருக்காது. வருமானம் சரியாக அமையாது. வருமானம் திருப்திகரமாக வந்தாலும் அது அவர்கிட்ட தங்காது. தேவையில்லாமல் விரயங்கள் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கும் இவர் ஆவ இந்த ஜாதகர் நேரிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை பிள்ளைகளுக்கு உடல்வாதிகள் இருக்கும். சரியாக கல்வி கற்க மாட்டார்கள். இதெல்லாம் முன்னோர்களுடைய சாபத்தின் அடிப்படையில் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல அந்த ஜாதகத்தில் மாந்தியுடன் இணைந்த பாதகாதிபதி செவ்வாயாக இருந்தால் ஆயுதம், நெருப்பு, கால்ரா, அம்மை போன்ற நோய்களால் இல்லை புதுவகை கிருமிகள் போன்ற செவ்வாவின் காரணத்தால் இறந்த நபரின் ஆத்மா, அதாவது ஆவியின் சாபம் இருக்குதுன்னு கருத்தில் கொள்ளலாம். அதே போல மாந்தியுடன் இணைந்த பாதகாதிபதி சனியாக இருந்தால் பசி, தாகம், துக்கம், வறுமை, இயலாமை போன்ற காரணத்தினால் துர்மரணம் அடைந்த நபரின் ஆத்மா சாபம் என்று நம்ம அறிஞ்சிக்கலாம், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். மாந்தியுடன் பாதகாதிபதியும் ராகுவாக இருந்தால் கூட்டம் கூட்டமாக பாதிக்கும் புது வகை கிருமிகள், விஷப்பூச்சி கடித்தல், விஷம் உண்டுதல், பாம்பு தீண்டுதல், துர்மரணம் அடைந்த நபரின் ஆத்மா அந்த ஜாதகத்துக்கு சாபமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மாந்தி நீர் ராசியிலிருந்து தோசை ஏற்பட்டால் குடிப்பொருட்களால் ஏற்படும் இறப்பு, விஷ மருந்து மற்றும் ஆறு, நதி, ஓடை, வாய்க்கால், நீர்த்தேக்கங்களில், கடல் போன்ற நீர்நிலைகளில் மூழ்கி துர்மரணம் அடைந்த நபரின் ஆத்மா அந்த ஜாதகருக்கு சாபமாக இருக்குதுன்னு அவங்களே தெரிஞ்சுக்கலாம். மாந்தி காற்று ராசியிலிருந்து தோசை ஏற்பட்டால் மூச்சு திணறல், மூச்சு அடைத்து கொண்டதால் சுவாசம் சுவாசிக்க முடியாமல் துர்மரணம் அடைந்த நபரின் ஆத்மா ஆவியின் சாபம் அந்த ஜாதகருக்கு இருக்குதுன்னு அந்த ஜாதகரே தெரிஞ்சுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்படிலாம் பாதிப்புகள் ஏற்பட்டா, அதாவது மாந்தி தனியாக ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு பிரேத சாபம், அதை முன்னோர்களுடைய சாபம் இல்லைன்னு அர்த்தம். மாந்தியிடம் ஒரு கிரகங்கள் கூடியிருந்தாலும் இல்லை மூன்று கிரகங்கள் கூடியிருந்தாலும் அந்த உறவு முறையில் அவங்களுக்கு சாபம் இருக்குதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் மாந்தியோடு சேர்ந்துருக்குது, சூரியன் மாந்தியோடு சேர்ந்துருக்குதுன்னா தாய் வழி உறவில் அந்த ஜாதகருக்கு பிரேத சாபம் இருக்குது. அதே போல் சூரியன் இருப்பதால் தந்தை வழி வரையிலும் பிரேத சாபம் இருக்குதுன்னு நீங்களே கணி கணிச்சுக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல எந்த கிரகங்களும் மாந்தி கூட சேராம தனித்திருந்தால் பிரேத சாபம் அந்த ஜாதகருக்கு இல்லை. ஆனால் மாந்தி இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த ஜாதகருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மாந்தி நாலாம் இடத்தில் இருந்தால் அந்த வீட்டில் அந்த ஜாதகருக்கு நிம்மதி இருக்காது, அவருக்கு மரியாதை இருக்காது. அந்த வீட்டில் போனாவே அவருக்கு கஷ்டங்களும் துன்பங்களுமே அவருக்கு மிஞ்சும், சரியாக உறக்கம் வராது, கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா நாலாம் இடம் என்பது முழுக்க முழுக்க வீட்டையே குறிக்கும். அதன் அடிப்படையில் நாலாம் இடத்தில் மாந்திருந்தால் மிகப்பெரிய, அதாவது அந்த வீட்டுக்குள் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் நாலாம் இடத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அவங்க மாந்தி தோஷத்தை கழிச்சுதான் ஆகணும். மாந்தி தோசை என்பது திருவேலங்காடியில் உள்ள, அதாவது திருவள்ளூர்ல இருந்து ஐந்தாம் ஸ்டார்டிங் ட்ரெயினில் போனீங்கன்னா திருவேலங்காடு, அங்கே மாந்தி தோஷத்தை கழிக்கிறாங்க சனிக்கிழமையில். அங்கே போய் உங்கள் ராசி நட்சத்திரம் லக்கணம் சொல்லி நீங்கள் மாந்தி தோசை கழிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த மாந்தியிலிருந்து தோஷத்திலிருந்து விடுபடலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஜாதகர் வர முடியலனாலும் அவருடைய ஜாதக புக்கை எடுத்துன்னு போனால் அவங்களே பார்த்து அந்த ராசி நட்சத்திரத்தை சொல்லி அந்த மாந்தி தோஷத்தை கழிச்சிடுவாங்க. இப்போ மாந்தி முழுக்க முழுக்க அந்த பிரேத சாபத்தையே குறிக்கும். முன்னோர்கள் சாபம், அது அடிப்படையிலேயே சாபம் இருக்கும். இந்த சாபம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த தமிழ்நாட்டில் பாதி பேருக்கு அந்த மாந்தி இருக்குதுன்னே தெரியாது. காலண்டரில் தான் போடுறாங்க குளிகன்னு, அப்போ கூட அந்த குளிகன் மாந்தின்னு தெரியாது. கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இது எப்படின்னா, இப்போ ஏற்படுற கொரோனா போல இது கண்ணுக்கு தெரியாமல் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனுடைய நிம்மதியை கெடுத்து கடைசியில் அவருக்கு துர்மரணத்தில் ஏற்படுத்தி கொடுத்துரும். அகால மரணம் அடைஞ்சிருவார். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் மாந்தி தோஷத்தை கழிப்பது மிக மிக சிறப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.